பிரபாகர வஸ்து வேலை.
ஆமா.
உடனே அதே பிரபாகர காமதேனு பசுவை இனி முதற்கொண்டு இந்த 7 பேர் துணையா இருந்தாங்க இல்லையா?
ஆ. ஆமா. முதற்கொண்டு ஆமா.
இந்த 8 பேர்களும் பூலோகத்தில் நீங்கள் பிறந்து இந்த 7 பேர் மட்டும் உடனடியாக வரணும்.
ஆ. பிறந்து வரணும்.
உனக்கு துணை இருந்தவன் நீ திருடிய காரணத்தினாலே 8ஆம் போர் பிள்ளையாக பிறந்து அங்கே இன்னலை அனுபவித்து 886 வயது அடைந்த பிறகுதான் உனக்கு தேவலோகம் என்று சொல்லி அந்த பிரபாகர வஸ்துவாக பிறந்தவன் தான் இந்த காங்கேயன்.
ஆ ஆ. காரணத்தால் பிறந்து அனுபவித்து ஆமா. சொல்லி காங்கையன்.
இவனுக்கு காங்கேயன் என்று பெயர் வைத்தால் அந்த அது எப்படி பிறந்த உடனே இவன் ஆத்திர கொண்டு போய் போட போனான்.
ஆ. பிறந்தவுடன் ஆமா.
சந்தன காலை பிடிச்சிக்கிறான்.
காலை பிடிச்சிக்கலாம்.
அம்மா கங்கா, 7 பிள்ளை பிறந்தது எத்தனை போய் ஆத்திர போட்ட, இந்த ஒரு பிள்ளையாத கூட நான் சந்திரகுல பரம் விளங்கணும் அப்படி காலை பிடிச்சான்.
ஆ. போட்ட ஆ.
எப்போ என் வார்த்தைக்கு தடை மீறி பேசினாயோ உனக்கும் எனக்கும் உறவு கிடையாது.
ஆமா. கிடையாது.
ஆனா அந்த பிள்ளையை நான் கொல்ல மாட்டேன், நானே வளர்த்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி இந்த பிள்ளைக்கு காங்கேயன் என்று பெயரை வகித்து அவள் அடுத்தால் பரசுராமனத்தை விடுத்தால் வில்வித்தை எல்லாம் கற்றுக் கொடுத்தால் கற்றுக் கொடுத்து சில காலம் இருந்தாள்.
ஆ. ஆமாங்க. பேர வைத்து ஆ. விடுத்தால் ஆமா. ஆ. இருந்தால் சமயம்
அப்படி இருக்கின்ற சமயம் இந்த சந்திரனானவன் மனைவியை பிரிந்து சோகத்திலே
ஆமா. புரிந்து ஆ.
நந்தவனம் சுத்தி பார்க்கலாம் என்று வருகின்ற பொழுது தாசராஜன் மகள் மச்சகந்தி நதியிலே ஓட விட்டுக் கொண்டிருக்கிறாள்.
வரும்போது மகள் ஆ. ஆமா.
அப்படி ஓட விட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பெண்ணை பார்த்தா இவனுக்கு ஆசை வந்து போச்சு.
வந்துடுத்து.
யாருடைய பெண்ணுன்னு கேட்டா தாசராஜ மகள்.
ஆ.
அவன் செம்பட குலம், இவன் சத்திரிய குலம்.
ஆமா. ஆ ஆ.
மானம் கட்டு போய் பொண்ணு கேட்கறான் இங்க இருந்து சந்தனு.
ஆமாங்க.
டே தாசராஜா, சொல்லுங்க அரசே, உன் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுங்க.
ஆ ஆ. ஆ. ஆமா.
செய்யறேன், கொடுக்குறேங்க, நான் கொடுக்க மாட்டேன் சொல்லல.
செய்கிறேன். ஆ. சொல்லலை.
ஆனால் ஏற்கனவே உனக்கு திருமணமாகி திருமண வயதிலே ஒரு குழந்தை இருக்கிறான், அவனுக்கு பட்டம் கொடுப்பியா இல்லையா மகள் வயதில் பிறக்க முடியாத குழந்தைக்கு பட்டம் கொடுப்பியா?
ஆனால் ஆகி இருக்குது. ஆ. அப்படி என்று
என் மகள் வயதிலே பிறக்க முடியாத பிள்ளைக்கு பட்டம் கொடுப்பது நாட்டை ஒப்படைக்கிறேன்னு சொல்லு, நான் கல்யாணம் செய்து வைக்கிறேன்னு.
ஆ.
அவன் நாட்டை ஒப்படைத்தால் கொடுக்க தயாரா என்னடா இப்படிக்கிறன்னு சொல்லிட்டு போனா விசனமுற்று படுத்தான்.
ஆமா. ஆ. ஆ ஆ. படுத்தான்.
காங்கேய பாடசாலைக்கு சென்று வந்தான்.
வந்தான்.
தந்தையா நோய்வாய்ப்பட்டு காமஜரம் பட்டு தூங்குறான்.
தூங்குறான்.
என்னடா அப்பா என்னடா ஆச்சு,
ஆ.
என்ன ஆச்சு?
ம்.
தாசராஜா போய் பொண்ணு கேட்டாரு, கொடுக்கமானு சொல்லிட்டாரு.
ஆமா.
அப்படியா?
ஆ.
இந்த காங்கேயன் சென்றான்.
சென்றான்.
தாசராஜா கிட்ட போய், டேய் காங்கேயன் தாசராஜா, சொல்லுங்க இளவரசே, என் தந்தைக்கு நீங்கள் பெண்ணை கொடுக்க வேண்டும்.
ஆ. கொடுக்க வேண்டும்.
அப்படியா தரேன், உங்களுக்கு இளவரச பட்டம் கொடுக்க கூடாது, உங்கள் நாட்டை ஒப்படைக்கூடாது, என் மகள் வரையிலே பிறக்க முடியாத குழந்தைக்கு நாட்டை ஒப்படைப்புன்னு சொல்லுங்க.
ஆ. கொடுக்க கூடாது. ஆ. சொல்லுங்க.
ஐயா, உன் மகள் திருமணம் செய்து கொடுங்க எங்க அப்பாவுக்கு.
ஆ.
உன் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து கொடுத்தால் நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன், பீஷ்ம தரித்துக் கொள்கிறேன் என்று இவன்
கொடுத்தால் ஆமா. ஆ.
பீஷ்மம் தரித்தபடியால் தான் இவனுக்கு பீஷ்மாச்சாரி என்று பெயர் ஏற்கனவே காங்கேயன், தேவவிரதன், பீஷ்மாச்சாரி அப்படி என்று பேர வகித்து சித்ராங்கதன் பார்த்தான், இவனை கொண்டு குவித்து விட்டான்.
ஆமா. பெயர் பெற்றது. காங்கையன், சரி. பேர வைக்கும்போது ஆமா.
விசித்திரனை வைத்துக் கொண்டு இந்த பீஷ்மாச்சாரி நாட்டிலே ஆண்டு வரும்போது அதோ காசிராஜன் மகளா இருக்கும் அம்பை, அம்பிகை, அம்பாலிகை மூன்று பேருங்களுக்கு இவனுக்கு நிர்வாகத்தை கொடுக்கக்கூடாது அப்படி என்ற மற்ற
வரும்போது அம்பை, அம்பிகை, ஆமா. ஆமா. கொடுக்கூடாது.